கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா,
ஆ ஆமா, இவங்க யாரு? எதுக்காக இவங்கள பார்த்ததும் சிவா இவ்ளோ கோவப்படுறாரு?
அதெல்லாம் பெரிய கதமா, உனக்கு அப்புறம் சொல்றேன். நீ சொல்லு, சிவா ஏன் இப்படி பிஹேவ் பண்றான்?
ஒரு முக்கியமான விஷயம் உங்க எல்லார்கிட்டயும் சொல்லி ஆகணும். நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி சிவா இப்போ நார்மலா இல்ல.
என்ன சொல்ற ஆராதனா? இதை ஏன் வந்த உடனே முதல்ல என்கிட்ட சொல்லல? சிவாவுக்கு அப்படி என்ன ப்ராப்ளம்?
ஐயோ, என் பையனுக்கு என்ன ஆச்சு? ஆராதனா ப்ளீஸ் சொல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆஸ் அ டாக்டரா இதை நான் வந்ததுமே உங்க எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கணும். பட் நான் ஏன் இது உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன்னா, சிவா இங்க வந்ததும் யாரை பார்த்தும் பெருசா ரியாக்ட் பண்ணல. ரொம்ப சகஜமா நார்மலா தான் பழகுனாரு.
ஆ
அது மட்டும் இல்லாம சிவா ரொம்ப ஹாப்பியாவும் கேஷுவலா தான் இருந்தாரு. அதனால தான் நான் யார்கிட்டயும் இதை பத்தி சொல்லல. மேடம், சிவா இப்போ நெருப்பு மாதிரி. அந்த நெருப்பை பயன்படுத்துறவங்க யாருங்கிறத பொறுத்துதான் அது வெளிச்சமா இருக்குமா இல்ல யாரையாவது எரிச்சு தள்ளுமான்னு நமக்கே தெரிய வரும். இது வரைக்கும் யாரையுமே பார்த்து இவ்ளோ டென்ஷன் ஆகாத சிவா அந்த பொண்ணை பார்த்ததும் இவ்ளோ ரியாக்ட் பண்றாருன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்னமோ நடந்திருக்கு. அதுதான் சிவாவோட மனசுலயும் சப்கான்ஷியஸ் மைண்ட்லயும் கடைசியா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. நான் இப்போ இப்படி சொல்றதே உங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா அதுதான் உண்மை. சிவாவுக்கு சமீப காலத்துல நடந்த எதுவுமே ஞாபகத்துல இல்ல.
ஆராதனா, என்ன சொல்ற நீ?
ஆமா மேடம், சிவாவுக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சிவாவுக்கு வந்திருக்கிறது செலக்டிவ் அம்னீஷியா.
அம்மா, கொஞ்சம் எங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுமா.
செலக்டிவ் அம்னீஷியா ஒரு பெரிய அதிர்ச்சி நடந்து அதனால பாதிக்கப்படுறது. இந்த டைம்ல அவரோட கான்ஷியஸ் மைண்டு, சப்கான்ஷியஸ் மைண்ட் எல்லாமே முன்ன மாதிரி இருந்த அளவுக்கு ஸ்பீடா இல்லாம ரொம்ப டவுனா இருக்கும்.
அப்போ இது எப்ப சரியாகும்? என் சிவா எனக்கு எப்ப திரும்ப பழைய மாதிரி கிடைப்பான்?
இந்த அதிர்ச்சியில இருந்து சிவா ரெக்கவர் ஆகுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு ஆஸ் அ டாக்டரா என்னாலே சொல்ல முடியாது. கார் ஆக்சிடென்ட் ஆனதுல அவருக்கு தலையில அடிபட்டிருக்கு. நியூரோ பிரச்சனையால தான் இந்த செலக்டிவ் அம்னீஷியாவே வந்திருக்கு. என்னோட சைட்ல இருந்து நாங்க சிவாவுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்கோம். ஸோ பிரச்சனை எதுவும் இல்லை. ஆஸ் அ சேம் டைம் அவருக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் இல்லை. சிவாவுக்கு ஏதாவது நல்லது செய்ய போறேன்னு அவருக்கு ஏதாவது பழைய விஷயங்களை நீங்க ஞாபகப்படுத்த நினைச்சா அது சில நேரங்கள்ல அவருக்கு ரொம்ப ஆபத்தா தான் முடியும். ஆனா இயல்பாவே சிவா ரொம்ப பிடிவாதக்காரரா இருக்காரு. சில சமயம் ரீகலெக்ட் பண்ற முயற்சியில அது நெகட்டிவ் ஆயிருச்சுன்னா அதுவே அவரை கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போயிரும்.
ஐயோ, அப்போ சிவாவுக்கு பழசு எதுவும் நாங்க சொல்லக்கூடாதா? இன்னும் எவ்வளவு நாள் இப்படி?
நான் அப்படி சொல்ல வரல. இப்போதைக்கு நீங்க தப்பி தவறி கூட சிவாவுக்கு பழைய விஷயங்கள்ல நெகட்டிவா இருந்த எதையும் ஷேர் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலா சிவாவுக்கு பிடிச்ச விஷயம், அவருக்கு சந்தோஷப்படுற விஷயம் எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணுங்க. இங்க இருக்கிற யாரும் சிவாவை ஒரு பேஷண்டா ட்ரீட் பண்ண வேண்டாம்.
ம்.
ஆ.
சிவாவை பொறுத்த வரைக்கும் அவரு ரொம்ப நார்மலா தான் இருக்காரு. அவரோட ஆழ் மனசுல அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதனால நாம தான் ரொம்ப கவனமா இருக்கணும். சோ இப்போதைக்கு சில விஷயங்கள் மறந்துருக்கு. அதுக்காக நீங்க யாராவது அவர்கிட்ட போய் உனக்கு அம்னீஷியா இருக்கு, இனிமே உனக்கு எதுவும் ஞாபகம் வராதுன்னு ஒரு ஃப்ளோல கூட சொல்லிடாதீங்க. சிவா முன்னாடி இத பத்தி நீங்க எதுவுமே பேசாம நீங்க எல்லாரும் ரொம்ப நார்மலாவே இருங்க. சிவா விஷயத்துல அவருக்கு என்ன ஞாபகம் இருக்கு, அவருக்கு என்ன ஞாபகம் இல்லைங்கிறத இப்போதைக்கு என்னால எதுவும் ஜட்ஜ் பண்ண முடியாது.
என்னண்ணே சொல்றீங்க? நிஜமாலுமா இப்படி நடந்தது? என்னால நம்பவே முடியலண்ணே.
டேய் சங்கர், வேற யாராவது சொல்லியிருந்தாலும் கூட அது எவ்வளோ தூரம் உண்மை இருந்திருக்கும்னு நான் யோசிச்சிருப்பேன். ஆனா அந்த ருத்ராமா வீட்டில் கார் சாவியை வைக்க போனப்ப நானே எல்லாத்தையும் என் காதால கேட்டுட்டு வரேன். அந்த ருத்ராவோட குடும்பம் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம பரிதவிச்சு போய் நிக்கிறாங்க. இப்ப அந்த சிவாவுக்கு சக்தி கூட கல்யாணமானது, அவ கூட ஒன்னா வாழ்ந்தது, ஏன் இப்ப நடக்கிற டைவர்ஸ் பத்தின விஷயம் கூட மறந்து போச்சு. இப்போதைக்கு அந்த சக்தியை பத்தின நல்ல விஷயம் எதுவுமே சிவாவுக்கு ஞாபகம் இல்லை. தம்பி சிவா கடைசியா வெளிநாட்டுக்கு போகணுன்னு இருந்தப்போ சக்தியால ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. சக்தி பத்தின அந்த விஷயம் வரைக்கும் மட்டும்தான் அவனுக்கு ஞாபகம் இருக்க போல இருக்கு. அதனால தான் சக்தியை வீட்டை விட்டு வெளியே துரத்தி கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளி சிவாவே குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டான்.
என்னண்ணே சொல்றீங்க? இப்படி எல்லாமா நடந்துச்சு?
டேய் சங்கர், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த சக்தியும் சிவாவும் தப்பி தவறி கூட சேர்ந்துடக்கூடாது.
ம்,
சிவாவுக்கு சக்தியை பத்தி எல்லாம் மறந்துருச்சு. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ரொம்ப அசால்ட்டா இருந்துடக்கூடாது. இந்த நேரத்துல தான் நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப நிதானமா எடுத்து வைக்கணும். இதுக்கப்புறம் தான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரிண்ணே, புரிஞ்சுதுண்ணே.
நான் சொல்றது புரிஞ்சுதா?
போடி.
சிவா, சிவா,
அடுத்த அஞ்சாவது நிமிஷம் இவன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. நான் இவளை மறுபடியும் பார்த்தேன், அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிடுவேன்.
சிவா சாரோட மறுபடியும் நான் சேர போறேங்கிறத அந்த கடவுளாலேயே தாங்கிக்க முடியல போல. தினம் தினம் தாங்கிக்க முடியாத வேதனையை மட்டும்தான் நான் இப்ப வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
சிவா சார் கூட நான் ஒன்னா சேர்ந்து வாழ முடியலனாலும் அவர் மூச்சு காத்து பட்டுட்டு இருக்கிற இடத்துல அவரை பார்த்துட்டாவது இத்தனை நாளா நான் நிம்மதியா இருந்தேன். ஆனா இனிமே அதுக்கு கூட எனக்கு கொடுப்பன இல்லை. தினம் தினம் இப்படி செத்து பொழைக்கிறதுக்கு நான் பொறக்காமையே இருந்து தொலைச்சிருக்கலாம். நீங்க என்னதான் என் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாலும் அடிச்சு துரத்தினாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன். என்னைக்குமே நீர் அடிச்சு நீர் விலகாது. நான் உங்களை விட்டு போயிட்டா என்னைக்காவது உங்களுக்கு மறுபடியும் நினைவெல்லாம் திரும்ப வரும். அப்போ நான் உங்க பக்கத்துல இல்லைன்னு தெரிஞ்சா நீங்க உடஞ்சு போயிருவீங்க சார். உங்களை நான் கடைசி வரைக்கும் நினைச்சிட்டு தான் இருப்பேன். நீங்க கட்டின இந்த ஒரு தாலி போதும் சார். ஊர் உலகத்துக்கு வேணும்னா இது தாலியா இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதான் என்னோட உயிர். அந்த உயிரை கொடுத்து நான் இன்னைக்கு உங்களை இந்த நிலைமையிலையா சார் பார்க்கணும்? எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலை வந்தப்ப கூட நான் இந்த தாலியை மட்டும் என்னைக்கும் யாருக்காகவும் விட்டு கொடுத்ததில்ல, மூடி வச்சதும் இல்லை. ஆனா முதல் முறையா என் வாழ்க்கைக்கு வரம் கொடுத்த என்னோட சிவா சார் இனிமே நல்லா இருக்கணும்னா நான் யாருங்கிறத அவருக்கா எப்ப தெரியுமோ அப்ப தெரியட்டும். அது வரைக்கும் நான் அவருக்கு பிடிக்காத சக்தியாவே இருந்துட்டு போறேன். என்னோட மனசுக்குள்ள சொல்ல முடியாம எவ்வளவோ வலிய மூடி மறைச்சு வச்சிருக்கணும். அது கூடவே இந்த தாலியையும் சிவா சார் கண்ணில் படாம நான் மறைச்சு வச்சுக்கிறேன். இந்த தாலி அவரோட கண்ணில் பட்டு அவர் பழச நினைச்சு அதுவே அவர் உயிருக்கு ஆபத்தாயிடுச்சுன்னா? இல்ல வேண்டாம், இந்த தாலிய மறைச்சு வைக்கிறது தான் சரி. நீங்க நல்லா இருக்கணும் சார். எப்பவும் எனக்கு உங்க உயிர் தான் முக்கியம். இந்த உலகத்துல இந்த மாதிரியான கொடுமை வேற எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது.
ஃபீல் பண்ணாத சக்தி, நான் எப்படியாவது அண்ணன்கிட்ட பேசி எல்லாத்தையும் புரிய வச்சிடுறேன். நீ முதல்ல அழாத. பக்குவமா எடுத்து சொல்லி எங்க அண்ணன் ஏத்துக்கிற மாதிரி ஆதாரம் நிறைய இருக்கு. நம்ம ஏதாவது பண்ணலாம். நீ எதை பத்தியும் நினைச்சு தேவையில்லாம மனச குழப்பிக்காத சக்தி.
நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் அவ்வளவு ஈஸியான காரியம் இல்ல அண்ணி. அவருக்கா ஒவ்வொன்னா ஞாபகம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுக்கிடையில யாராவது போய் அவருக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்தணும்னு நினைச்சு அவரை தொந்தரவு பண்ணா அந்த நேரத்துல அவர் கோமாக்கு போயிருவாருன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவர் எனக்கான சிவாசாரா இருக்காரோ இல்லையோ அத பத்தியெல்லாம் எனக்கு கவலை கூட இல்ல. ஆனா அவர் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அவருக்கான ஒரு வேலைக்காரியா சந்தோஷமா அவரை பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டாலே போதும். வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். அதனால இப்போதைக்கு அவருக்கு புரிய வைக்கிறதெல்லாம் வேண்டாம் அண்ணி.
சக்தி, வரோன்னு ஒண்ணு இருந்தா சாபம்னு ஒண்ணு இருக்கும். சாபம்னு ஒண்ணு இருந்தா விமோச்சனம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம எல்லாரோட வாழ்க்கையும். எல்லா ப்ராப்ளத்துக்குமான ஆன்சர் நம்மளை சுத்தி நம்ம பக்கத்திலேயே இருக்கு. நாம தான் கரெக்டா டீல் பண்ணணும். எங்க அண்ணனுக்கு எதுவும் ஆகாத மாதிரி சரியான டைம் பார்த்து அவரோட மைண்ட் செட்டை பார்த்து எங்க அண்ணன் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி சொல்லி புரிய வைக்கிறேன். அதுக்கு நான் கேரண்டி.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி. நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன்.
சக்தி, சக்தி, நீ முதல்ல இப்படி கவலைப்படுறத நிறுத்து. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிக்கவே முடியும். நாங்க ரெண்டு பேர் தான் பக்கத்துல இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீ இவ்ளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நீ வேணா பாரு, எல்லாமே நல்லபடியா நடக்கும். என் அண்ணன் எப்பவும் போல நார்மல் ஆகி உன் சிவா சாராவே உனக்கு கிடைச்சிருவாரு. கண்ணை தொடச்சுக்கோ சக்தி, அழாத.
அத்தை அத்தை, சிவா கூட வந்திருக்கிற டாக்டர் ஆராதனா சொன்னதை கேட்டீங்கல்ல? இனிமே நம்ம நினைச்ச காரியம் எல்லாமே சூப்பரா நடக்க போகுது அத்தை. லக்கு எல்லாருக்கும் பஸ்ல ஏறிதான் வரும், நமக்கு மட்டும் பிளைட் புடிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த வேர்ல்டுலயே டாப் மோஸ்ட் லக்கி பர்சன் நீங்களும் நானும் மட்டும்தான் அத்தை.
அது என்னமோ உண்மைதான் அனிதா. நாம இத்தனை நாள் கஷ்டப்பட்டதோட பலன் இப்ப நமக்கு சிவா மூலமாவே கிடைச்சிருக்கு.
ம்
இதான் நமக்கு நல்ல சான்ஸ். இந்த சான்ஸையும் நாம கரெக்டா யூஸ் பண்ணிக்காம மிஸ் பண்ணிட்டோம், நாம ரெண்டு பேருமே டோட்டல் வேஸ்ட்.
ம்
நாம இத்தனை நாள் ட்ரை பண்ணது சக்தியை எப்படியாவது வெளியில அனுப்பணுங்கிற சிச்சுவேஷனுக்காக மட்டும்தான். அது இப்போ நம்ம சிவா மூலமாவே அது இப்ப நடக்க போகுது. இப்ப நமக்கு நல்ல நேரம் தான் கூடி வந்திருக்கு. சிவாவை வச்சே அந்த சக்தியை வீட்டை விட்டு துரத்திடலாம்.
கரெக்டா சொன்னீங்க அத்தை. இதுக்கு முன்னால சிவாவும் சக்தியும் பிரிஞ்சிருந்தா கூட அது ஏதோ ஒரு நார்மலா தான் இருந்திருக்கும்.
ம்
சக்தி கடைசி நேரத்துல கூட ஏதோ ஒரு மந்திரம் போட்டு சிவா கையில கால்ல விழுந்து மறுபடியும் சிவத்துல ஒட்டின பல்லி மாதிரி இங்கே வந்து ஒட்டிப்பான். ஆனா இப்ப நமக்கு இருக்கிற பிளஸ் பாயிண்டே சிவாக்கு சக்தி கூட கல்யாணம் ஆனதே மறந்து போயிடுச்சுங்கிறது தான்.
ம் அனிதா, நீ சொன்ன மாதிரி இப்ப நாம ஸ்டார்ட் பண்ண போற கேம்ல நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய ட்ரம்ப் கார்டே சிவாவுக்கு இப்ப வந்திருக்கிற ப்ராப்ளம் தான். இந்த ஒரு விஷயத்தை வச்சே நம்ம சக்தியை காலி பண்ணிடலாம். தப்பி தவறி கூட சிவாவுக்கு யாருமே பழச ஞாபகப்படுத்த வைக்க கூடாது. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா சிவா மறுபடியும் கோமாக்கு போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சக்தி இந்த வீட்லயே இருந்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு டைம்ல சிவாவுக்கு மறந்து போன லைஃப அவ ஞாபகப்படுத்திடுவா. சிவா இப்ப கழுத்தை புடிச்சு அந்த சக்திய வெளியில தள்ளுறத பாக்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா அனிதா? ஆனா இந்த கோர்ட் ஆர்டர் இருக்கிறதுனால ருத்ரா கண்டிப்பா சக்தியை வெளியில போகவே விட மாட்டா.
ம்
அதனால ஃபர்ஸ்ட் நம்ம லாயர் மேனகாவை வர வச்சு இந்த சம்பவம் நடந்த கையோட இதையே ரீசனா வச்சு இன்னொரு தரமான சம்பவம் பண்ணுவோம்.
வாவ்!
ம்.
என்னோட சக்தி வந்து இப்படி அழுதுகிட்டு இருக்கிறப்ப அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட முடியாத பாவியா நான் ஆயிட்டனே. கடவுளே, உன்கிட்ட நான் வேண்டதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இது வரைக்கும் நீ கொடுத்ததா இருந்தாலும் இனிமே நீ கொடுக்க போறதா இருந்தாலும் அந்த எல்லா கஷ்டத்தையுமே எனக்கே கொடுத்துடு. ஆனா என் பொண்ணு சக்தி ஒரு அப்பாவி, அவளை நீ சோதிச்சது போதும்.
சக்தி, நீ இங்க இருந்தது போதும். முதல்ல நீ கிளம்பி அந்த வீட்டுக்கு போ.
ஏன் திவ்யா அப்படி சொல்ற? அவளே மனசு சரியில்லாம தானே இங்க வந்திருக்கா. இப்ப போய் போக சொன்னா அவ எங்க போவா?
நான் அந்த மீனிங்ல சொல்லல அருண். சக்தியை அந்த வீட்டுக்கு போ சொல்றதுல ஒரு காரணம் இருக்கு.
என்ன நீ சொல்ல வரீங்க? என்னோட நிலைமைய பாத்தீங்கல்ல? இங்க என் அம்மா எப்படி இருக்காங்க, அங்க சிவா சார் அப்படி இருக்காரு. நான் எப்படியே இருந்துடுறேன் அண்ணே, என் அம்மா கூட கடைசி வரைக்கும். அவருக்கு தான் நான் யாருன்னே தெரியலையே. அங்க போய் நான் என்ன பண்ண போறேன்?
அதுக்காக நீ அப்படியே விட்டுருவியா சக்தி? என் அண்ணன் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாருன்னு உனக்கே நல்லா தெரியும். அனிதா பொய் சொல்லிதான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சான்னு உனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு சக்தி, அந்த வீட்ல இருக்கிறவங்களோட கேரக்டர் பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நீ மட்டும் அங்க இல்லாம போயிட்டனா அவங்களுக்கு ரொம்ப வசதியா போயிடும். என் அம்மாவும் அனிதாவும் சேர்ந்து இந்த சான்ஸை கரெக்டா யூஸ் பண்ணி அவங்க என்ன வேணா செய்வாங்க தெரியுமா? அதனால முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு. ஏதாவது தேவைன்னா நம்ம போன்ல பேசிக்கலாம். கிளம்புமா.
அம்மா, நான் போயிட்டு வரேன்.